Hi friends, welcome to Yuga Collections. நான் உங்கள் வித்யா ஃப்ரம் பொள்ளாச்சிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான கலெக்ஷன், ரெகுலராக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் தான். சீக்கிரம் சொல்லு அப்படிங்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்சமான கலம்கரி காட்டன் சாரீ தான் காட்ட போகிறோம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WATSAP பண்ணுங்கள். ஒரிஜினல் கலம்கரி காட்டன் சாரீ சூப்பரான டிசைன்ஸில் புது கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. பிடிச்சவங்க வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 950 ஓகேங்களா? 950 range Kalamkari cotton sarees, original Kalamkari cotton sarees சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான கலர், அதில் ப்ளூ, அதில் வந்து ஆரஞ்சு கலரில் ஃப்ளாரல் டிசைனு, பார்ட்ரு செம்மையாக இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணுங்கள், பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப அழகான collection, just 950 range Kalamkari cotton saree. நல்ல சூப்பரான குவாலிட்டி பாருங்கள், ஒரிஜினல் கலம்கரி காட்டன். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன். மடிப்பெடுத்து கட்டினா ரொம்ப நீட்டாக அழகாக வரும். பாருங்கள், நீட்டாக இருக்கா? கலர் கொம்பு அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு உள்ளே ஃபுல்லாகவே ப்ளூவில் நல்ல அழகான ஆரஞ்சில் ஃப்ளோரல் டிசைனு. பல்லு பார்ட் பார்த்துட்டீங்க. அண்ட் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் அழகாக இருக்கும். வெயிட் பண்ணி பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அழகு கலர் கோம்போ பாருங்கள். அழகு க்ரீனில் பிங்க் பார்டர் பாருங்கள். உள்ள ஃபுல்லாக லோட்டஸ் டிசைன், ஃப்ளாரல் டிசைன். பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க, செமையாக இருக்கும் சாரி. பல்லு part and blouse. Kalamkari cotton sarees எப்பவுமே ஃபஸ்ட்டு வாஷ் வந்து பிளெயின் வாட்டரில் தான் பண்ணணும். எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்கிற மகுடமெல்லாம் போயிடும் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் நீங்கள் சர்ஃப் வாஷ் பண்ணிக்கலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன், நல்ல அழகான கலர் கோம்போ பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்கும் கட்டினா. செம சாரி. ஜஸ்ட் 950 ரேஞ்சில் அட்டகாசமான Kalamkari cotton sarees, pure original Kalamkari cotton sarees, just 950. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகு சாரீ, மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நல்லா மடிப்பு எடுத்து கட்டினாலும் நீட்டாக அழகாக வரும்.
பல்லு பார்ட், இந்த சாரி ப்ளவுஸ் செமையாக இருக்கும். நல்ல அழகு கலர். இது பாருங்க, இன்னொரு அழகு டிசைன் அண்ட் கலர். பார்டர் பாருங்க, நல்ல சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன் இது. ஓகேங்களா? பல்லு பார்ட் நல்லா அழகாக இருக்குது பிளாக்ல. பல்லு பார்ட் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பிளாக்ல. இங்கே வந்து க்ரீனில் ஆரஞ்சு பார்டரு, இந்த மாதிரி பல்லு பார்ட்டு சூப்பராக இருக்குது. அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள், சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு. இது வந்து ப்ளவுஸ், டிசைன் ப்ளவுஸ். ஓகேங்களா? சாரீ டிசைன் ப்ளவுஸ் பாருங்கள், இது சாரீ, இது ப்ளவுஸ். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் சாரீ. அவ்வளோ அழகான கலர் காம்போ அண்ட் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக இருக்குது இந்த சாரீ. ஆரஞ்சு நான் என்றது மேட்சாக இருக்குது
ம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. செமையாக இருக்கும் சாரீ வியர் பண்ணால். எப்படி இருக்குது? அழகு கலர் அண்ட் ப்ளவுஸும் ரொம்ப சூப்பர் பாருங்கள். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. பார்டர் வருது கைக்கு, தெரியுதா? நீட்டாக இருக்கும் இந்த சாரியெல்லாம். அடுத்து அழகு க்ரீன், இந்த மாதிரி உள்ள ஃபுல்லாக டிசைன், அன்னப்பறவை design, mango design and border பாருங்கள். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளூவில் சூப்பராக இருக்குது சாரீ. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகு கலர் க்ரீன் வித் ப்ளூ, நீட்டாக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செம கலர் சாரீ. இது ரெண்டு சாரீ இருக்கா?
ம்.
இது ரெண்டு சாரீ இருக்குது, சேம் சாரீ. பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. ப்ளவுஸ் இன்னொரு அழகு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெகுலராக இருக்கிற மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக இருக்குது. பாருங்கள், தெரியுதாம்மா நல்லா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். அழகு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ப்ளவுஸு டிசைன் நல்லா இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் அண்ட் டிசைன். எதில் வருது? ப்ளூ. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது கொடு. நல்ல அழகு கலர். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணிட்டு புக் பண்ணுங்க. செம சாரி. பிங்க் பாருங்க, ஃப்ளோரல் லோட்டஸ் அழகா இருக்கு சாரி. பல்லு பார்ட் அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையா இருக்கு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 950. செம கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் வாஷ் பிளெயின் பார்டரில் பண்ணுங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர், ரொம்ப அழகான சாரீ. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அழகு ப்ளூ அண்ட் ஃப்ளோரல் பாருங்கள் உள்ள சூப்பராக இருக்குது சாரீ கலர். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு பார்ட் அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க. ஸோ சான்ஸே இல்லை, நல்ல அழகான ப்ளூ இது. One side border. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். நீட்டாக இருக்கா?
சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது சாரி. And blouse. அடுத்த கலர் லைட் பிங்க்கில் ப்ளூ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். One side border, pallu part and blouse. இது ப்ளவுஸுங்க, சூப்பராக இருக்குது ப்ளவுஸு. சாரி பாருங்கள், அழகு பிங்க்கில் ப்ளூ லீவ்ஸ் போட்ட மாதிரி டிசைன். அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா one side border. So miss பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோ. நீட்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகான சாரி. நல்லா இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணுங்கள். அழகு கலர். ப்ளவுஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு. லைட் பிங்க்கில் இது இன்னொரு அழகு கலர். டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒன் சைட் பார்டர் தான். கலர் ரொம்ப அழகு, டிசைனும் செமையாக இருக்குது. பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ். சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு சாரி. எப்படி இருக்குது பாருங்கள், கலரே பாருங்கள் எவ்வளோ அழகு. க்ரீனு செம க்ரீன் அண்ட் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெகுலராக இருக்கிற மாதிரி இல்லாமல் சூப்பராக இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்து ரொம்ப அழகு மஸ்டர்டில். தெரியுதாம்மா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான கலர், ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்க. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி எல்லோவில் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட் பார்டர் கலரில். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
எப்படி இருக்குது சாரி? பார்டர் பாருங்க, உள்ள ஆல் ஓவர் பீகாக், அழகு மயில், செம colour, half white and grey. Pallu part and இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் அண்ட் பார்டர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கிரே கலரில் அவ்வளோ அழகு. இது வந்து டபுள் பீகாக் தெரியுதாம்மா? தெரியும், க்ளீனாக தெரியுதா? ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செம கலெக்ஷன் இது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெகுலராக வியர் பண்ணுற மாதிரி இல்லாமல் வித்தியாசமான கலர் டிசைன்ஸ் பாருங்கள். அழகு டிசைன் ப்ளவுஸும். இது ஒரு அழகு green, blue with green. Border பாருங்கள் எப்படி இருக்குது. சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகான சாரீ. கலர்ஃபுல்லாக இருக்குங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. Blue and green pallu part and blouse பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பட்டாசா டிசைன் ப்ளவுஸ் பட்டாசா இருக்குது, செம்மையாக இருக்குது ப்ளவுஸு. சாரீ பாருங்கள் எப்படி இருக்குது, அழகு கலருங்க, செம கலர். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் சாரீ. மடிப்பெடுத்து கட்டினாலும் நல்லா எடுப்பாக அழகாக இருக்கும். இந்த ப்ளூவும் க்ரீனும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. ஸோ பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. ப்ளவுஸ் அதை விட அழகு.
மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அழகு மெரூன், மெரூன் கலர் நிறைய பேருக்கு ஃபேவரேட்டு. அது கலம்கரி காட்டனில் மெரூன் நல்லா மூவ் ஆகும். பாருங்கள் எப்படி இருக்குது டிசைனு. பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. அழகு கலர் அண்ட் டிசைன் சூப்பராக இருக்குது சாரி. கொடி கொடியாக ரொம்ப அழகு. பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்கு, தெரியுதாம்மா?
ம் சரி.
அவ்வளோ அழகு, சான்ஸே இல்லை. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செம கலெக்ஷன் இது. உடம்பு இருக்கிறவங்க ரன்னிங் ப்ளவுஸ் கட் பண்ணாமல் அப்படியே கட்டிக்கலாம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுசஸ் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. நீட்டாக இருக்குது பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செம கலெக்ஷன் சாரி, அவ்வளோ அழகு சாரி, டிசைனும் அழகு, ரொம்ப சூப்பர் சாரி. இங்கே பாருங்கள், மேலெல்லாம் வந்து உங்களுக்கு கொடி கொடியாக டிசைன், கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அந்த பேர்ட்ஸ், அது என்னது மயிலா, மயில் தானே பாருங்கள், நல்லா தெரியுதாம்மா?
ஆ தோழி.
ரொம்ப அழகாக இருக்குது சாரி. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோ. இருக்கா? அழகு blue and with pink leaf. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி லைட் பிங்க்கில் ப்ளூ லீஃப் பார்த்தோம். இது வந்து ப்ளூவில் லைட் பிங்க் லீஃபு, அப்படியே கான்ட்ராஸ்ட் மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ் அவ்வளோ அழகுங்க. செம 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 ப்ளவுஸ் அவ்வளோ அழகு. பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. Just 950. Kalamkari cotton saree, original Kalamkari cotton sarees, just 950 range. சூப்பராக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். இன்னும் புரியல.
அல்ல, plain blouse.
Plain ப்ளவுஸா? நீட்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகு, கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. மடிப்பெடுத்து கட்டினாலும் நல்லா நீட்டாக எடுப்பாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணுங்கள். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள், பட்டாசு, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு.
அடுத்த saree black, black kalamkari cotton, black and red border வந்து ரெட் கலர். டிசைன் பாருங்க, அவ்வளோ அழகு, சான்ஸே இல்லை. இதில் ரெண்டு பீஸ் இருந்தது. நேரில் பொட்டிக் வந்தவங்க ஒன்று எடுத்துட்டாங்க. பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ் வந்து இதில் அப்படியே பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் தெரியுதுங்களா? மெரூனிஷ் ரெட்டு சூப்பராக இருக்குது சாரீ. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன், நல்ல அழகு colour, Black and red. And உள்ளே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனு செம்மையாக இருக்குது. சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு சாரீ. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீட்டாக இருக்கா? ரொம்ப அழகு சாரீ. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்காங்க பிளெயினில், டிஃப்ரெண்ட்டாக. ஸோ இது அடுத்த சாரீ, ஹாஃப் ஒயிட்டில் க்ரீன் சாரீ. பார்டர் பாருங்கள், அழகு. அண்ட் உள்ள ஃபுல்லாக பாருங்கள், டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷன். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ், இது ப்ளவுஸ். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Super collection. First wash plain water. இந்த மேலே மகுடம் பிடிச்சிருக்கிறதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் வாஷ் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற கலர்ஸ் போயிடும். டை அண்ட் டை சாரீஸ் தானே. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் எப்படி இருக்குது பாருங்க. மெரூன் அழகு, ப்ரௌன், காஃபி ப்ரௌன் மாதிரி உங்களுக்கு கலரு. அண்ட் பல்லு இது பார்டர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ப்ளூவில் சூப்பராக இருக்குது. அழகு சாரீங்க, கலர் ரொம்ப அழகு. பல்லு பார்ட் அண்ட் அப்படியே உங்களுக்கு ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி டிசைன் சூப்பராக இருக்குல்ல? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் பாருங்கள், ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி டிசைன் போட்டு வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது கலரு? சாரீ கலர் வந்து அவ்வளோ அழகு. அண்ட் உள்ள டிசைனும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக. அண்ட் ஆல்சோ பார்டர் வந்து இந்த கலர் இந்த கலர் கலர் கோம்போ டிஃப்ரெண்ட்டாக ரேர் கலர் கோம்போ. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது சாரீ. நீட்டாக இருக்கா? அவ்வளோ அழகு சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. ஒன்றுக்கொன்று அழகாக இருக்கும் சாரீஸ். ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி சூப்பரான டிசைன், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். அடுத்த சாரீ எப்படி இருக்குங்க? அழகு. ப்ளூவில் பீச் கலரில் லோட்டஸ் அண்ட் ஒயிட் கலரில், பீச் அண்ட் ஒயிட் கலரில் லோட்டஸ் ஃப்ளோரல் டிசைன், அவ்வளோ அழகு. நல்ல கலர்ஃபுல்லாக எடுப்பாக இருக்குது saree. One side border, pallu part பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகு. எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப அழகு. அப்பா சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது ப்ளவுஸு. பிடிச்சவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WATSAP பண்ணுங்கள். எப்படி இருக்குது? ஒன் சைட் பார்டர், பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகுன்னு தெரியுதாம்மா? ஸோ ரொம்ப அழகான சாரீ, மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு? அவ்வளோ அழகு சாரீ, மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. சூப்பரான கலெக்ஷன், சான்ஸே இல்லை. ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி தான் இருக்குன்னு, அவ்வளோ அழகாக இருக்குங்க. கைக்கு பார்டரும் வந்திருக்கு, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Super collection. Original Kalamkari cotton saree just 950. Washable தான். உங்களுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை, விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். ஓகேங்களா? செம கலெக்ஷன் இது, செம குவாலிட்டி. Thank you.